ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா கோபி கூட எப்படியான பாக்கியை சேர்த்து வச்சணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிடிவாதம் பண்ணாலுமே வந்துட்டு பாக்கியா வந்துட்டு நான் திருப்பி பழைய மாதிரி சேர்ந்து வாழ மாட்டேன் அப்படின்ற மாதிரி உறுதியாக சொல்லிடுறாங்க. ஆனாலும் இருந்தாலும் வந்து ஈஸ்வரி வந்து விடுற மாதிரி இல்லை. அதுக்காக பார்த்தீங்கன்னா சாப்பிடாம கூட வந்து இது பண்ணுறாங்க. அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா பாக்கியா பார்த்தீங்கன்னா சரி என்னமோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரெஸ்டாரண்ட் கிளம்பி போக கோபி பார்த்தீங்கன்னா மதியமாக வந்துட்டு அம்மாவுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து சாப்பிட வச்சுட்டு கிளம்பி போயிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்கியா கால் பண்ண இவர் இனியா பார்த்தீங்கன்னா ஃபோன் எடுக்கிறதில்ல. அவங்க அவங்க லவர் கூட பேசிட்டு இருக்காங்க. எத்தனை முறை கால் பண்ணாலுமே வந்து எடுக்காமல் பிஸியாகவே இருக்குது. இதனால் இனியா மேலே செம கோவத்தில் இருக்க பாக்கியா பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்லாம் முடிஞ்சு நைட்டுக்கு வராங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இனியா கிட்ட ஏம்மா இப்படி பண்ணுற, வர வர நீ இது பண்ண மாட்டேற அப்படின்னு சொல்லி இனியா திட்டுறாங்க. ஏடி இப்போ நான் என்ன பண்ணேன், அவள் அத்தை பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் நல்லா தான் சாப்பிட்டு இருந்தாங்க, நீ வந்த உடனே தான் வந்து கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னு சொல்ல, சரி எப்படியோ ஒன்று சாப்பிட்டா நல்லா தான், அது சரி நான் ஃபோன் பண்ண ஏன் நீ எடுக்கல அப்படின்னு சொல்ல, இல்லைப்பா நான் ஸ்டடி விஷயமா பிஸியாக இருந்தேன், என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்ல, உடனே பாக்கியா பார்த்தீங்கன்னா செம கோவம், ஏய் நான் ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறேன் சாயந்தரம் வரேன் அப்படின்னு தான் நினச்சிருக்காது, நீ என்னென்ன பண்ணுற நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், வர வர நீ ரொம்ப ஃபோன் பேசுகிற, அது சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்க, கேட்டால் ஃப்ரெண்டு கூட தான் பேசுகிறேன்னு சொல்கிற, ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஆனால் தப்பு பண்ணாத வரையும் நீ தப்பிச்ச, எதனா தப்பு பண்ணுற மாதிரி தெரிஞ்சு, ஆனால் அவ்வளோதான், இந்த பாக்கியோட கோவத்தை நீ பார்த்துருக்கல, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிம்மா சரிம்மா நான் தான் எந்த தப்புமே பண்ணல, அப்புறம் என்னத்துக்கு என்ன இப்போ மிரட்டுற சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இனியாவுமே பெருசாக எடுத்ததில்லை. இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா செல்வியும் பார்த்தீங்கன்னா அவங்க மகனுக்கு பார்த்தீங்கன்னா டேய் நீ வர வர ரொம்ப ஃபோன் பேசுகிறடா ஆகாஷ், நீ முன்ன மாதிரி இல்லை, என்கிட்ட கூட சரியாக மூஞ்சி கொடுத்து பேச மாட்டேற, ரொம்ப ஃபோன்லேயே இருக்க, அப்படி யாரான பொண்ணு எது லவ் பண்ணுறடா அப்படின்னு கேட்க உடனே ஆகாஷ் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயந்துறாரு. மா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் இப்போ ஸ்டடி விஷயமா தான் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிருந்தேம்மா, வேறு ஒன்றும் இல்லைம்மா, நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி, டேய் நம்மெல்லாம் வந்து ரொம்ப ஏழைங்கடா, நம்மளுக்கு படிப்பு தான் கை கொடுக்கும், நீ வந்து எப்படின்னா படித்து கலெக்டர் ஆயிடணும்டா, அதை விட்டு லவ் கிவ்னு இப்போ போயிட்டேன்னா அப்புறம் படிப்பே வீணாக போயிடும்டா அப்படின்னு சொல்ல, சரிம்மா சரிம்மா நான் எதுவும் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆகாஷ் பார்த்தீங்கன்னா புக்கை எடுத்து ரூமுக்கு போயிடுறாரு. உள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா அம்மா சொல்கிறது கரெக்டு, நம்ம வந்து ரொம்ப ஏழப்பட்ட குடும்பம், நம்மளை வாழ வைக்கிற குடும்பத்துக்கிட்ட நாமளே வந்து இது பண்ணக்கூடாது, இதனால் அம்மாவுக்குமே வந்து கெட்ட பேர் வந்துடும், அதனால் நான் இனிமேல் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு படிச்சுட்டு இருக்கிற தான் திருப்பி இனியா கால் பண்ண உடனே என்னடா பண்ணுறது இப்போ தான் நினச்சா அதுக்குள்ளே இனியா கால் பண்ணுறலே ஃபோன் எடுக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டே பார்த்தீங்கன்னா முழிச்சிட்டு இருக்காரு. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போகுது. இனியாவும் ஆகாஷ் மாட்டினாங்களா இல்லையன்றதை நான் பொறுத்து தான் பார்க்கணும். மேலே இது பண்ணுற அப்டேட் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க, அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.